பேய் சரோ, பீரோ கட்டு சரோ, சந்திடு. ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் KarthiSaro. இன்னைக்கு சரோ ஒரு பயங்கரமான ப்ராங்க் பண்ண போகிறேன். இந்த ப்ராங்க் வந்து நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. கொஞ்சம் கண்டிப்பாக வந்து அவள் ரொம்ப பயந்துக்குவா. என்ன ஆக போகுதுன்னு எனக்கு தெரியல, ரொம்ப பயமாக இருக்குது. இருந்தாலும் அது எதுவும் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம், புதுசாக இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் நான் ஃபஸ்ட் டைம் இதை ட்ரை பண்ண போகிறேன். அது என்ன ப்ராங்குங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்படி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தம்ப்ளைன்ஸ்லேயே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறோம். ரொம்ப கொடூரமான ஒரு ப்ராங்க், அதாவது பேய் ப்ராங்க் பண்ணுற மாதிரி. நல்லா தூங்கிட்டு இருக்கா. இப்போ நான் போய் தூங்குற போகிறேன். தூங்க போயிட்டு அப்படியே அது என்னமோ ஒரு இந்த நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த நம்மளை வந்து ஒரு தூக்கத்தில் யாராவது வச்சு அமுத்துற மாதிரி, அந்த பேயெல்லாம் கனவுல வந்து நம்மளை வந்து ரொம்ப அட்டாக் பண்ணுற மாதிரி, அந்த மாதிரிலாம் உங்களுக்கு ட்ரீம்ஸ் வந்துருக்கும்லவா? ஸோ அந்த மாதிரி அதை ஒரு கான்செப்டாக வச்சு தான் நான் அந்த ப்ராங்க் பண்ண போகிறேன். அதே மாதிரி எனக்கு ஒரு ஒரு ஏதோ ஒரு ஒன்று நடக்கிற மாதிரி, திடீர்னு தூக்கத்தில் வர்ற மாதிரி, அந்த மாதிரி வந்து சரா வந்து நான் ப்ராங்க் பண்ண போகிறேன். எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. ஒரு ஏதோ என்னன்னா தெரிஞ்ச அளவுக்கு நான் நடிக்கிறேன். அது வந்து நல்லா இருக்கா இல்லையா நீங்கள் தான் பார்த்துட்டு சொல்லணும். எப்படி வந்து சராவை ஏமாற்றிடுவேன், அது எனக்கு நல்லா நம்பிக்கை இருக்குது. ஸோ வாங்க, அவ தூங்கிட்டு இருக்கா உள்ள. நம்ம போய் படுக்கிற மாதிரி படுத்து அந்த ப்ராங்கை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். வாங்க. சரோ நல்லா தூங்கிட்டு இருக்கா. இப்போ போய் அவளை பயப்படுத்துவான், பேய் பிடிச்ச மாதிரி. ஸோ என்ன பண்ணுறான்னு மட்டும் பார்க்கலாம். Come, wait பண்ணி பாருங்க.
கம்முனு படு மாமா. கம்முனு படுன்னு சொல்லிட்டு இருக்கிறல்ல. ஏய், கம்முனு படு மாமா.
எந்திரி. ஏ, என்ன லொல்லு படிக்க படுத்துருக்கியா? எந்திரி மேல. கையோட.
விடு விடு, ஓ அந்த பக்கம் விடு விடு விடு. காலை விடு, என் காலை விடு, என் காலை விடு, காலை விடு, காலை விடு, காலை விடு, காலை விடு, காலை விடு,
ஏய், யார பிடிக்கிறாங்க? கம்முனு இரு மாமா.
காலை விடு,
யாருக்கு உன் காலை பிடிக்கிறா?
காலை விடு.
கம்முனு இரு. எந்திரி மேல, எந்திரி, எந்திரி மாமா.
விடு விடு, நான் ஒன்றும் பண்ணல, என்னை விட்டு, என்னை விட்டு, நான் ஒன்றும் பண்ணல, நான் ஒன்றும் பண்ணல, என்னை விட்டு விட்டு
ஏன் கட்டில பொளக்குது? நீ எந்திரி, எந்திரி, எந்திரி,
விடு, கழுத்து பிடிக்காத, கழுத்து பிடிக்காத, கழுத்து பிடிக்காத,
எந்திரி, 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 எந்திரி. முருகா முருகா முருகா, எந்திரி மேல. ஏய், எந்திரி, எந்திரி. சரி எந்திரி.
கழுத்து நெருக்காத,
ஏய், எந்திரி மாமா.
நான் ஒன்றும் பண்ணல, என்னை விட்டுரு, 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 என்னை விட்டுரு.
யார் மாமா எனக்கு டாட்டா காமிக்கிற?
எந்திரி மாமா, எந்திரி மாமா, போவோம்.
விடு.
எந்திரி.
விடு, கழுத்து விடு, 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 விடு. காலு விடு, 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 விடு.
எந்திரி. யாரா உன்னை பிடிக்கிறா?
நிறைய விட்டுரு. நான் உன்னை எதுவும் பண்ணல. என்னை எதுவும் பண்ணாத.
யாரு?
என்னை எதுவும் பண்ணாத. என்னை எதுவும் பண்ணாத. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
மேல யார் இருக்கா?
போ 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 போ.
போவா. யாரா இருக்கா? போ போங்கிற.
ஐயோ, என்னை விடு, என்னை விடு, என்னை விடு, என்னை விடு, என்னை விடு, என்னை விடு.
சரி சரி சரி.
முடி கழுத்து பிடிக்காத.
ஐயோ சரி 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 விடு, சரி விடு விடு.
விடு விடு. ஐயோ.
நான் தான்டா, என் கைதான். சரி விடு விடு விடு. சரி எந்திரி, வா போலாம், வா வெளியே போலாம் வா. எந்திரிச்சு வா, வெளியே போலாம். பயமா இருக்குது. விடு மாமா, நான் கீழே அங்க வெளியே போய் படுக்கிறேன். பயமா இருக்கு.
விடு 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 விடு. போ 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 போ. சரோ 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 சரோ, இங்க வா. சரோ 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 வண்டியா?
எந்திரி. வா போலாம், எந்திரி. பயமா இருக்குது.
சரோ சரோ பேய் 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 சரோ பேய் சரோ வந்து பாரு சரோ, அங்க பாரு பேய் சரோ பேய் சரோ பேய் சரோ சரோ பேய் சரோ பேய் சரோ சரோ பேய் சரோ அங்க பாரு.
போ மாமா,
போ போ சரோ பேய் சரோ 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 பேய் சரோ.
வா.
போ. எங்களை எது பண்ணிடு, எங்களை எது பண்ணிடு. சரோ சரோ பேய் சரோ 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 அங்க இருக்கு சரோ சரோ பேய் சரோ பீரோ கிட்ட சரோ சந்துக்கிட்டு சந்துக்கிட்டு பேய் சரோ சரோ
எங்க?
பேசுறோம் பேசுறதுக்கிட்ட பேய். என்ன பண்ண? வேணாம், வேணாம், வேணாம்.
ஆமா மாமா. என்னெல்லாம் வந்து ஏதாவது பண்ணிடும்.
சரோ போச்சலு, சரோ போச்சலு, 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 போச்சலு.
அங்க போ.
போச்சலு சரோ போச்சலு.
அங்கெல்லாம் யாரும் இல்ல.
போச்சலு. அங்க பாரு, அங்க பாரு.
அங்கெல்லாம் யாரும் இல்ல.
சரோ அங்க பாரு, பிராங்கு. ஐயோ, ஆ செல்லு வச்சுக்க. பிராங்க். ஓ சார், பேய், ஆ பேய், ஆ பேய், வா பேய், பேய், இவ்வளவு புடி, இவ்வளவு புடி, இந்த புடி, இவ்வளவு புடி. பேய்.
லூசு, அங்க என்ன வெள்ளை கலர்ல தெரியுது?
அங்க வெள்ளை கலர் இருக்கிறது என்னுடைய துணி, வெள்ளை கலர் துணி. செட்டப்புக்காக பண்ணி செட்டப் பண்ணி வச்சிருக்குது. பயந்துட்டியா? இங்க
நீ அங்க பேய் பேய்ங்கன்னு அந்த இடத்துல வெள்ளை கலர்ல தெரியுது இல்ல?
ஆ பேய்தா பார்க்கலையா? ஒரு 2 செகண்ட் பேய் வந்துட்டு போச்சு, பார்க்கலையா? உண்மையாலுமே பேய், வீட்டுக்குள்ள பேய் வந்துருச்சு. ஓ காட், இப்படி ஒரு பயந்தாங்கோலியா இருப்பாரு நினைக்கலையே. பிராங்க் சக்சஸ். நல்ல வேலை, பயக்க மாட்டா. ஒரு பேய் ஒரு கையில பார்த்துருவா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா இந்த பேய் பயப்படுது. ஏ சரோ, நீ ஏன் ஒரு பேயை கண்டு பயப்படுற? சரி வா வா வா. போப்பா போதும்பா சாமி, இதுக்கு மேலே போதும்னு நினச்சி விட்டுட்டேன். இல்லைன்னா அவ்வளோதான். ஏ சரோ, எப்படி இருந்தது இந்த பேய் பிராங்கு? உண்மையிலே பயந்துட்டியா?
எப்படி இருக்கும்?
நானும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டேன்னு நினைக்கிறேன். ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டேனோ? நல்ல வேலை உன்னை பயப்படுத்தி விட்டேன், எனக்கு அது போதும். என்னையவே கடைசியில் கலாய்ச்சி விட்டுருவான்னு நினச்சேன், ரியலாகவே பயந்துட்டாங்க.
ஆமா எனக்கு.
சரி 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 சரி, விடு விடு, பயந்துக்க. இந்த 90 மன்னிச்சு மந்திரிச்சு போடணும்னு நினைக்கிறேன். நீ கொஞ்சோண்டு போய் ஆ திண்ணீர் கொண்டு வந்துக்கிட்டா.
நானே
வச்சுக்கிறியா? சரி விடு விடு. இங்க பேயும் இல்லை ஒன்றும் இல்லை. இந்த காலத்தில் போய் பேயின்னு பயந்துக்கிட்டு இருக்கிறியா? நான் சொல்கிறேன் நீ நம்புறியா? ஆ? எவ்வளோ சயின்ஸ் எவ்வளோ டெவலப் ஆகிட்டு போயிட்டு இருக்கு. ஆ? போய் யாராச்சும் பேயின்னு சொன்னா நம்புவியா? நம்ம வீட்டுக்குள்ளே யார் இருப்பா நம்மளை தவிர? உனக்கு நான் பேய், எனக்கு நீ பேய், இதை தவிர யார் இருக்கா?
இருந்தாலும்
டெவலப் ஆகிற காலத்தில் போய் என்ன இந்த பிள்ளை இருந்தாலும் நிறைய லேடிஸ் வந்து ரொம்ப இன்னும் பயந்துட்டு இருக்காங்க. பேய் பிசாசெல்லாம் ஒன்றும் இல்லவே இல்லைங்க, சரிங்களா? அதுக்கெல்லாம் யார் போய் போடுற? தைரியமாக நீங்கள் தான் தைரியமாக இருக்கணும், சரிங்களா? நீங்களே தைரியமாக இல்லை என்ன பண்ணுறது? இப்படியெல்லாம் யார் இது பண்ணாலும் நம்பாதீங்க. அதெல்லாம் சும்மா ப்ராங்க், பொய், ஏமாத்துறது, சரிங்களா? சினிமா பார்த்துட்டு பயந்துக்கிறாங்களா பேய்.
இப்ப நீ என்ன பண்ண?
நான் வந்து சும்மா நான் ஏமாத்திட்டேன், உன்னை ஏமாத்திட்டேன்.
நீ ஏமாத்துற தானே?
சரி ஓகே, அந்த ப்ராங்க் எப்படி இருக்குன்னு சொன்னா சரி சீராகவே பயந்துட்டான்.
கெஸ் வாங்குது.
ஆமாம் சரி ஓகே.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராங்க் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. ப்ராங்க் சொல்லி வச்சு தான் பண்ணோம்.
ஆமாம் சொல்லி தான் பண்ணோம்.
ஆமாங்க,
எப்படி ஆக்டிங் நல்லா இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு சொல்லுங்க. சரி ஓகேவா?
சொல்லி வச்சு தாங்க பண்ணோம். நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் சொல்லிட்டோங்க, சரிங்களா?
சரி ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம். உங்களது விடைபெறுவது பாய்.
உங்கள் கார்த்தி சரோ. பாய்.